அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் பொதுவாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கடகராசி அன்பர்கள் வந்து அந்த வீட்டுக்கு அதிபதி சந்திரன் இந்த வீடு வந்து ஒரு நீர் ராசி ம வேதங்கள்லேயே சந்திரமா மனசோ ஜாதக அப்படின்னு சொல்கிறாங்க அதை பற்றி நான் நிறையா தரம் பேசியிருக்கேன் ஸோ ஜாதகத்தில் வந்து சந்திரன் மனோகாரகனாக செயல்பட்றாரு அதனாலேயே பொதுவாக வந்து இவங்க காலம்புற உற்சாகமாக இருந்தால் சாயந்தரம் கொஞ்சம் டல் ஆகிடும் டட்டாக முதல் ஒரு பத்து நாளைக்கு நல்ல உற்சாகமாக இருந்தாங்கன்னா பத்து நாள் ஆகிடும் ஸோ இது மாதிரி வந்து இவங்களுக்கு கொஞ்சம் மனசு ஏற்ற இறக்கமாக இருக்கும் எப்பயான மனசு எதை எதை பற்றியான மனசில் சிந்திச்சிக்கிட்டே ஒரு மனசு சங்கடமாக நெய் நெய்னு இருக்க மாதிரி இவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும் பெண்களாக இருந்தாங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தானே ஏதான ஒரு சின்ன காரணத்துக்காக ஆகும்னு எழுதுவாங்க ஸோ இந்த மாதிரி வந்து அவங்களுடைய மனசு வந்து கொஞ்சம் மென்மையாக இருக்கும் அப்படிப்பட்டவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்குன்னு பார்க்க போறோம் பொதுவாக வந்து இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களோட முயற்சிகள் எல்லாத்துக்குமே வெற்றி கிடைக்கும் ஆனால் ஃபிஃப்டி பர்சண்ட்டுக்கு மேலே வெற்றி கிடைக்குன்னு வச்சு சிக்ஸ்டி பர்சன்ட் வெற்றி கிடைக்கும் ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து கம்மியாக கிடைக்கும் ஒரு முயற்சி பண்ணி அதனுடைய பலன் முழுமையாக கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கம்மியாகும் அதனால தான் வந்து அதை அப்படி புரிஞ்சுக்கணும் நீங்கள் எவ்வளோ எஃபோர்ட் போடுறீங்களோ அதுக்கு வேண்டிய பிளன் நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்த்திங்கன்னா அதில் எழுபது சதவீதம் தான் கிடைக்கும் அதனால் குடும்பத்தை அதே மாதிரி குடும்பத்தில் உள்ள நம்பிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுங்க எல்லாத்தையும் அதாவது அனாவசியமாக சந்தேகப்பட வேணாம் நம்பிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுங்க அது மாதிரி உங்களுடைய பர்சனல் விஷயங்களை வந்து சொல்லாமல் விட்டுறது நல்லது பேசி அது பிரச்சனையாகாமல் சொல்லாமல் விட்டுறது நல்லது அது மாதிரி வந்து தொழிலையும் பணவுலையும் பணத்துலையும் சரி உடல் நலத்துலேயும் சரி இது மாதிரியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் கலவையான பலன்கள் ஏற்படும் முதல் பாதிக்கும் ரெண்டாவது பாதிக்கும் மாதத்துக்கு நடுவில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் ஞான பிரயாணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு தொழிலை பொறுத்தளவுல தொழில் தானம் பத்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்து அதிபதி உங்களுக்கு ரெண்டில் இருக்கார் உங்கள் ராசிக்கு அவங்க ராசிக்கு பத்தாம் இடத்து அதிபதினா மேஷ ராசி அதுக்கு அதிபதி செவ்வாய் அவர் வந்து ரெண்டுல இருக்கார் இதெல்லாம் இன்னொரு காரணம் என்னன்னா அவங்க உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கு ரெண்டு எட்டுல கேது இருக்குன்றதை புரிஞ்சுக்குங்க ரெண்டாம் இடத்துல இருந்து செவ்வாய் வந்து மூணாம் இடத்துக்கு இருக்காரு மூணாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம் ஸோ உங்களோட முயற்சிகள் நல்லா இருக்கும் அது மாதிரி உங்களுக்கு ஒன்போதுல வந்து சனி பகவான் வக்ரமா இருக்காரு உங்களுக்கு பனிரெண்டில் குரு பகவானும் சுக்கரனும் இருக்காங்க இதுதான் வந்து அவங்களுக்கு ஜென்மத்தில் புதன் இருக்கார் ஸோ இதுதான் வந்து இந்த கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு எந்த மாதிரியான பலனை கொடுக்குறதுன்னு பார்க்க போகிறோம் அந்த மாதிரி பார்த்தோம்னா தொழில்தானம் வந்து நல்லா இருக்கிறதுனால புதிய திட்டங்கள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்கும் ஆனால் வந்து செலவினங்கள் அதிகமாகும் நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ அவ்வளோ செலவாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது எந்த இவ்வளோ இவ்வளவு பணம் வந்தது உண்மையே இல்லையே அப்படின்ற மாதிரி நமக்கு திரு அப்படின்ற ஃபீலிங் வரும் குடும்பத்தில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும் உங்களுக்கு வந்து நல்ல சைட் சப்போர்ட் மாரல் சப்போர்ட் குடும்பத்தில் உங்களுக்கு கிடைக்கும் கடன்களை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது ஏற்கனவே ஏதாச்சும் உங்களுக்கு கேசீஸ் இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இந்த மாதத்தில் சான்ஸ் அது அதிகமாக இருக்குது பொது வந்து கல்யாணத்தில் கல்யாணம் பேச்சுவார்த்தைகள சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கலாம் அதனால் வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணி விட்டு கொடுத்து போகிறது நல்லது அது மாதிரி வந்து அம்மா வகையில் வந்து உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு இருக்கும் அம்மா வகையில் தொ வகையில் சொத்து கிடைக்கிறது பணம் வர்றது இந்த மாதிரியான விஷயங்கள உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது அம்மா வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது உடம்பு ஆரோக்கியம் முன்ன காட்டிலும் இப்போ நல்லாயிருக்கும் அம்மாவோட உடல்நிலையில முன்னேற்றங்கள் தெரியும் வெளிநாட்டுக்கு யாராலும் முயற்சி பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு அந்த விசா கிடைக்கலாம் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு வெற்றியான செய்திகள் கிடைக்கும் நல்ல செய்திகள் சுகமான செய்திகள் கிடைக்கும் இதான் இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது இப்போ இந்த மாதத்துல வந்து உங்களுக்கு சுபமான நாட்கள் அப்படின்னோம்னா இதை குறித்து வச்சுங்க இந்த நாட்களில் வந்து நீங்கள் நல்ல காரியங்களை பண்ணிக்கலாம் சுகமான நாட்கள்னால் மூணாந்தேதி ஆகஸ்ட் மூணாந்தேதி ஆறாம் தேதி பத்து பதினஞ்சு பதினெட்டு இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு இருபத்தி எட்டு இந்த நாட்கள்னால் உங்களுக்கு நல்லாயிருக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமோன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது ஸோ இந்த சந்திராஷ்டம நாட்களை நீங்கள் குறித்து வச்சுங்க இந்த சந்திராஷ்டம நாட்களில் முக்கியமான காரியங்கள் பண்ணுறது டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது வெளி தூர இடங்களுக்கு பயணம் பண்ணுறது அனாவசியமான வாக்குவாதங்களை உங்களுக்கு வேணும் வந்து கிழப்பாங்க ஆனால் நீங்கள் அன்றைக்கி அமைதியாக போயிடுறது நல்லது ஸோ இந்த மாதிரி வந்து சந்திராஷ்டம நாட்களில் உங்களை தான் பிரச்சனைகள் வரும் அதனால என்ன பண்ணா அன்னைக்கு ஆன்மீகமாக மனசு வச்சுக்கிட்டோம்னா நல்லா இருக்கும் அதனால அன்னைக்கு சந்திராட்ட நாட்கள் நீங்க வீட்டு வீட்டுக்கு எல்லாமே ஒரு கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் வேலைக்கு போங்க பிஸ்னஸோ வேலையோ எங்கேயோ அங்கே போறதுக்கான அந்த மாதிரி ஒரு நடைமுறை வச்சுக்கிட்டீங்கன்னா சந்திராட்டம் நாட்கள் எந்த பிரச்சனையுமே இல்லாம நம்ம அதை தாண்டி வந்துடலாம் அது மாதிரி வந்து பொதுவாக தியானம் பண்றது யோகா பண்றது இதெல்லாம் வந்து நல்லது ஒரு சில ஜபங்கள் முக்கியமான அந்த சந்திராட்டம் ஜபங்கள் பண்றது இல்லை முக்கியமான காரியங்களுக்கு முன்னால ஒரு ஜபம் பண்ணி மனசை சரி பண்ணி சமநிலை பண்ணிட்டு அதுக்கப்புறம் போறது அது மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு போறது கோயில் திருப்பணியில கலந்துக்கிறது இதெல்லாமே நல்ல விஷயங்கள் தான் பொது வந்து அம்பாளுக்கு வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை இதுல வந்து ஆடி ஞாயிற்றுக்கிழமை அம்பாளுக்கு விசேஷம் ஸோ ஆவணிங் ஆயிரம் வந்து அன்னைக்கு அம்பாளுக்கு விரதம் இருக்கிறது நல்லது அது மாதிரி அம்பாளுக்கு விரதம் வந்து அம்பாளை பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றது நல்லது டெய்லி வந்து ஓம் சோமா எனமாக சோமன் அப்படிங்கிறது வந்து சிவனையும் குறிக்கும் சந்திரனையும் குறிக்கும் அதனால தான் வந்து இப்போ சிவனுக்கு சோமான் சோமன் அப்படின்னு பேர் உண்டு சோமாஸ்கந்தன் சொல்லுவாங்க இல்லையா முருகனோடு இருக்கும்பொழுது சோமாஸ்கந்தன் அப்படின்னு சிவனுக்கு பேர் தலையில் வந்து ஒரு சந்திரனை வச்சிருக்கிறதுனால அவருக்கு சந்திரசேகரன் அப்படின்னு பேரு அதனால சோமன் அப்படின்னாலே ஜென்ரலா சோம பூஜைலாம் நாங்க பண்ணுவோம் இல்லையா சோமன் அப்படின்னாலே சந்திரன் தான் அதனால ஓம் சோமா எனமஹா அப்படின்னு சொல்லி டெய்லி பதினோரு தரம் வந்து நீங்க சொல்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஏழை கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்றது நல்லது இதெல்லாம் வந்து நீங்க பிரதிபலன் எதிர்பார்க்காம செய்யணும் அப்படிங்கறதா என்னுடைய வேண்டுகோள் நீங்க வந்து இதெல்லாம் வந்து செய்யணும் இதெல்லாம் நமக்கு நன்மைக்கு நன்மைக்கு அவ்வளவுதான் அந்த அந்த கான்செப்டோட வச்சுட்டு நான் உங்களுக்கு இது செஞ்சேனேன்னு எனக்கு செய்யலின்ற மாதிரி இல்லாமல் போனீங்கன்னா மனசு வந்து ரொம்ப ஆயிடும் உங்களுக்கே வந்து ஒரு இருந்து எப்படி வழி வரணும்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும் இல்லைன்னா அந்த இடத்துல எதை வெளியிலேருந்து ஏதாச்சும் ஒரு உதவி வந்துடும் ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு பிரச்சனை தாங்கக்கூடிய தன்மையும் அதை அதை வந்து அதை மீட் அவுட் பண்ணி அதுலேருந்து வெளியே வரக்கூடிய தன்மையும் இதெல்லாம் கொடுக்கும் அதெல்லாம் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கொடுக்கும் நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம போய் செஞ்சுட்டு நம்ம கடவுளே வந்து பிஸ்னஸ் மாதிரி நான் அதை கொடுத்தேன் நீ அதை செய்யலைன்ற மாதிரி நம்ம பண்ணுறோம் இறைவன் நமக்கு வந்து இந்த பஞ்சபூதங்களையும் இந்த உலகங்களையும் கொடுத்துட்டு எனக்கு எதுவும் செய்யலைன்னு அவர் கேட்கறதே கிடையாது நம்மளால தான் அவருக்கு ஏதாவது செஞ்சுட்டு நம்ம தேவைக்கு அவருக்கு செஞ்சுட்டு நீ எனக்கு பதிலுக்கு செய்யலு நம்ம அவரை திட்டுறோம் அப்படி இல்லாமல் நம்ம இதெல்லாம் வந்து ஒரு தர்மம் தர்மமா நம்ம செய்யணும் செஞ்சிட்டு நம்ம வந்து அப்படி மனசு அப்படி நல்ல சந்தோஷமா இருக்கும் அப்படி செய்யும் பொழுது அது வந்து உங்களுக்கு பல விஷயங்களில் உங்களுக்கு உதவி பண்ணும் அந்த மாதிரி பண்ணிங்கனாலே வாழ்க்கை உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும் இந்த மாதம் கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் சிறப்பான மாதமாக இருக்கும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்களே உங்கள்ட்டேந்து விடைபெறுகிறேன் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் நன்றி